அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கடவுளின் திட்டம். கடவுள் ஒரு நாயை படைக்கும்போது உன்னை வளர்ப்பவரிடம் சுற்றி வருவதற்கு 20 வருடங்கள் வாழ்நாளை தருகிறேன் என்றார். ஆனால் நாயோ, அது எனக்கு மிகவும் அதிகம், 10 வருடங்கள் போதும், 10 வருடங்களை திரும்பித் தருகிறேன் என்றது. கடவுள் சம்மதித்தார். குரங்கை படைக்கும்போது 20 வருடங்கள் மக்களை வேடிக்கை காட்டி சிரிக்க வைக்க தருகிறேன் என்றார். வேண்டாம், 10 வருடங்கள் போதும், 10 வருடங்களை திரும்ப தருகிறேன் என்றது. கடவுள் சம்மதித்தார். மாட்டை படைக்கும்போது நீ உழவர்களுக்கு உதவுகிறாய், மக்களின் பசியை போக்குகிறாய், அதனால் உனக்கு 60 வருடங்கள் தருகிறேன் என்றார். ஆனால் மாடு, எனக்கு 20 வருடங்கள் போதும், 40 வருடங்களை திரும்ப தருகிறேன் என்றது. கடவுள் சம்மதித்தார். அடுத்து மனிதனை படைக்கும்போது உண்பது, விளையாடுவது, தூங்குவது, திருமணம் செய்து மகிழ்ச்சியாய் வாழ 20 வருடங்களை தருகிறேன் என்றார். ஆனால் மனிதனோ, இவ்வளவு விஷயங்களை 20 வருடங்களில் என்னால் செய்ய முடியாது, அதனால் நாயில் மீதமுள்ள 10 வருடங்கள், குரங்கில் மீதமுள்ள 10 வருடங்கள், மாட்டில் மீதமுள்ள 40 வருடங்கள், மேலும் நீங்கள் தரும் 20 வருடங்களையும் சேர்த்து 80 வருடங்கள் தாருங்கள் என்றார். கடவுளும் சரி என்றார். அதனால்தான் முதல் 20 வயது வரை உண்பது, தூங்குவது, விளையாடுவது என வாழ்க்கையின் கஷ்டங்கள் என்னவென்று அறியாமல் இருக்கின்றோம். அடுத்து வரும் 40 வருடங்கள் நம் குடும்பத்தாரின் பசியை போக்கவும் அவர்களை பாதுகாக்கவும் செய்கின்றோம். அடுத்த 10 வருடங்கள் நம் பேர குழந்தைகளுக்கு வேடிக்கை காட்டி வாழ்க்கையை வாழ்கின்றோம். தான் வளர்த்த குழந்தைகளின் அன்பை திரும்ப பெற்று செல்ல அடுத்த 10 வருடங்கள் என கடவுள் திட்டமிடுகிறார். இவ்வாறு கடனாக பெற்ற வாழ்க்கையை வாழாமல் ஏன் பணத்தை நோக்கி ஓடுகிறோம்? வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்தால் அதன் இனிமையில் மேலும் 20 வருடங்கள் வாழ்ந்து அனைவரும் சதத்தை எட்டி விடுவோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா குட்டி ஸ்டோரி டைம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.